ஹாய், என் பேரு Dora. என் பேரு புஜ்ஜி. நானும் புஜ்ஜியும் சேர்ந்து கியூட்டான Curl balloon எப்படி செய்யறதுன்னு சொல்லித் தர போறோம்.
ஹே, Curl பலூனா? அது செய்யறதுக்கே மேஜிக் மாதிரி ஜாலியா இருக்கும் Dora.
Curl balloon செய்யறதுக்கு முன்னாடி எட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பலூனை கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அவங்க தெரியாம கடிச்சிட்டாங்கன்னா அவங்க வாய்க்குள்ள போக நிறைய சான்சஸ் இருக்கு. அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். Curl balloon செய்யறதுக்கு ஒரு பைப்பை ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதுல பலூனை கட்டி முடிச்சு போட்டுறணும். இப்போ ஒரு ரெட் கலர் பலூன் எடுத்து அதை கம்ப்ளீட்டாக பம்ப் பண்ணி அதோட ஏரை கம்ப்ளீட்டாக ரிலீஸ் பண்ணிக்கணும். அடுத்து இந்த பலூனோட எண்ட் பாயிண்ட்டை நம்ம கட்டி வச்சிருக்கிற பலூனோட சொருகி அதை ஸ்பைரல் ஷேப்பில் சுற்றி வச்சுக்கணும். பலூனோட மவுத்தில் பம்ப் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு கேர்ள் ஷேப்லேயே பம்ப் ஆகும். இப்போ இதை முடிச்சு போட்டால் நமக்கு க்யூட்டான Curl balloon ready. இப்போ இதே மெத்தடையே யூஸ் பண்ணி நம்ம ப்ளூ கலர் பலூனையும் எல்லோ கலர் பலூனையும் பம்ப் பண்ணி எடுத்துக்கிட்டா நமக்கு க்யூட்டான த்ரீ Curl balloons ready. எனக்கு இந்த Curl balloons ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த Curl balloons பிடிச்சிருக்கா? மறக்காம நம்ம சேனல் Doras பலூனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய்
பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.